பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்று நமக்கு கற்றுத்தந்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கீழ்ப்படிதல் மேன்மையை கொண்டு வரும். 1521ஆம் ஆண்டு மே 19ஆம் நாள் ஸ்பெயின் தேசத்து கோட்டையில் துப்பாக்கி ஏந்தியவராக நின்று கொண்டிருந்தார் இக்னேஷியஸ். பிரெஞ்சு படையின் அதிரடி தாக்குதல் திடீரென தொடர்ந்தது. எதிரிகளின் துப்பாக்கி குண்டு ஒன்று அவர் காலை பதம் பார்க்க முடவரானார் இக்னேஷியஸ் லயோலா. மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டிருந்த வேளையில் புனிதர்களின் வரலாற்றை படித்ததினால் மனதில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. தன் வாழ்வை திருப்பணிக்கு அர்ப்பணித்தார். இறைவனின் மிக பெரும் மகிமைக்காக உழைக்க வேண்டும் என்பது அவரது அசைக்க முடியாத குறிக்கோளாக மாறிவிட்டது. மன்ரேசா என்ற குகையில் தங்கி தவ முயற்சிகளை மேற்கொண்டார். தாம் வெற்றி கண்ட ஞான முயற்சிகளை எழுத்து வடிவில் கொண்டு வந்தார். முழுமையான மாற்றத்திற்கு பின் ரோம் நாட்டிற்கு சென்று 11 ஆண்டுகள் லத்தீன் மொழியை கற்றார். ஏழ்மை, கற்பு ஆகிய இரு வார்த்தைகளின் அடிப்படையில் இயேசு சபை என்ற துறவரத்தை ஆரம்பித்தார். கீழ்ப்படிதல் இச்சபையின் அச்சாணியாக காணப்பட்டது. 1002 உறுப்பினர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட அச்சபை இன்று ஏறத்தாழ 27,000 உறுப்பினர்களை கொண்டு உலகெங்கிலும் செயல்பட்டு வருகின்றது. இக்னேஷியஸ் லயோலா தவறி விழுந்த பெண்களுக்கு இல்லம் அமைத்தும், நோயுற்றோரை பராமரித்தும், தியானங்களை கற்றுக்கொள்ளும் பாமரருக்கும் படித்தோருக்கும் போதனைகள் செய்தும் அநேகரை ஆண்டவருக்குள் வழிநடத்தினார். இறைவனுடன் உறவாடி கவலைகளை முற்றும் மறந்து அமைதியில் என்றும் நிலைத்து நின்று எண்ணிறந்த புதுமைகளை செய்த இவர் ஜூலை 31ஆம் நாள் 1556ஆம் ஆண்டு நித்திய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தார். புனித சவேரியாரை இந்தியாவிற்கு தந்த பெருமை இக்னேசியஸையே சாரும் என்பதில் ஐயமில்லை. அன்பரே, நமது வாழ்வின் குறிக்கோளாக நாம் பின்பற்றுவது எதை என்பதை சிந்திப்போமா? கொடுப்பதற்கு கற்றுத்தாரும். எவ்வளவு கொடுக்கிறோம் என்று எண்ணிடாமல் கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு கற்றுத்தர வேண்டுமென்று இறைவனிடம் மன்றாடினார் இக்னேசியஸ். ஆண்டவரே, என் வலது கை கொடுப்பதை இடது கை அறியாத வண்ணம் கொடுப்பதற்கு என்னை ஆசீர்வதியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.